ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பைரவர் வழிபாடு. அதாவது தேய்பிறை அஷ்டமியில் வந்து பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதீத பலன்களை நமக்கு கொடுப்பாரு. theipirai அஷ்டமினாலே பைரவர் வழிபாடு தான். அதே டயத்தில் துர்க்கை வழிபாடும் அன்னைக்கு சிறந்த நாள் தான். ஸோ இந்த நாளில் வந்து நம்ம வழிபட்டோம், பைரவரை இந்த மாதிரி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வியாபாரங்கள் வந்து செழித்து ஓங்கும், பண வரவு வந்து அதிகரிக்கும், எதிரிகள் வந்து இல்லாத நிலையும், அதாவது தொழிலில் போட்டி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி தொழில் போட்டியில் உள்ளவங்க கூட நமக்கு இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வழிபாடு. ஸோ இதுவரை இதே போன்ற ஆன்மீக குறிப்புகள் நான் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ theipirai Ashtami தேதி என்னைக்கு வருது அப்படின்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து இருபத்தி மூணாம் தேதி வருது, சனிக்கிழமை வருது. அஷ்டமி திதி வந்து அன்று வந்து காலை அதிகாலையில் ஆரம்பித்து மறுநாள் காலை அதிகாலை வரைக்கும் நமக்கு அஷ்டமி திதி இருக்குது. அதனால இருபத்தி மூணாம் தேதி முழுவதுமே நம்ம வந்து அஷ்டமி வழிபாடு பண்ணலாம் நம்ம. இப்போ பைரவர் பார்த்தீங்க அப்படின்னா சிவன் சன்னதியில எப்பவுமே வடகிழக்கு மூலையில இருப்பார். சிவனோட பாதுகாவலன் கூட சொல்லலாம். சிவனோட உடைமைகளுக்கு பாதுகாவலன் பைரவர் சொல்லலாம். இப்போ கால பைரவர் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பாவங்கள் போக்குறதுக்கும், நம்மளோட எதிரிகள் ஒளியிறதுக்கும், இழந்த பொருட்கள் திரும்ப கிடைக்கிறதுக்கும், திருமண தடை விலகிறதுக்கும் கால பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பலன்கள்லாம் கொடுப்பாரு. அடுத்து கால பைரவரை வழிபடணும் அப்படின்னா ராகு காலத்துல நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்ல பலன்களும் கொடுக்கும். அதே டயத்துல பார்த்தோம் அப்படின்னா மிளகு தீபம், அன்று வந்து மிளகு தீபம் ஏற்றணும். ஒரு சின்ன பொட்டணமா இருபத்தி ஏழு மிளகு எடுத்து அதுல பொட்டணம் போட்டு அதுல விளக்கேற்றணும் அப்படின்னா நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ வியாபார ஸ்தலங்கள்லையும் சரி வீட்லையும் சரி நமக்கு வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னா ச வியாபாரம் செழித்திருக்கணும் அப்படின்னா சொர்ண ஆகாஷ்ண பைரவரை நம்ம அன்றைக்கு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா செல்வ செழிப்பாக நம்ம இருக்கலாம். அன்றைய தினம் சொர்ண ஆகர்ஷண பைரவரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வியாபாரம் செழித்திருக்கும், வருமானம் அதிகரிக்கும் நமக்கு. இப்போ அன்றைய தினத்துல மாலை நேரத்துல சொர்ண ஆகர்ஷண பைரவர் வந்து வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதே டயத்துல காலையில பிரம்ம முகூர்த்தத்துல வழிபட்டாலும் நமக்கு ரொம்ப சிறப்பானது. காலையில தான் நமக்கு திதியும் அஷ்டமி திதியும் ஆரம்பிக்குது. அதிகாலையிலையும் வழிபடலாம் பிரம்ம முகூர்த்தத்துல. அதே நேரத்துல மாலை நேரத்துல வழிபாடு பண்றதும் விசேஷமான நாள் தான். அன்றைய தினம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரோட திருவுருவ படத்துக்கு வந்து தாமரை இலைகளையும் வில்வ இலைகளையும் வச்சு கட்டி ஒரு மாலையா சேர்த்து அந்த படத்துக்கு நம்ம திருவுருவ படத்துக்கு போட்டு அன்றைக்கு வழிபடணும். தயிர் சாதம் நெய்வேத்தியமா படைக்கணும். படைச்சு நம்ம மனதா அன்றைய தினம் நம்ம மனதார வந்து வியாபாரம் செழிக்கணும், வருமானம் பெருகணும் அப்படின்னு சொல்லி மனதார நினைச்சு நம்ம வேண்டுதல் பண்ணிக்கணும்.
இது கடைகள் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு வியாபார ஸ்தலமாக இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம கல்லாப்பட்டியில் வந்து நம்ம ஸ்வர்ண ஆகாசன பைரவரோட திருவுருவ படமோ இல்லை சிலையோ கிடைச்சது அப்படின்னா அதை உள்ள எப்பவுமே நம்ம வந்து கல்லாப்பட்டியில் வச்சிருக்கிறது ரொம்ப விசேஷம். நிறைய வட மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்வர்ண ஆகாசன பைரவரை வந்து கல்லாப்பட்டியில் வச்சுருப்பாங்க படத்தை. அந்த படத்துக்கு வந்து அன்று வந்து நீங்கள் வந்து வில்வ இலைகளும் தாமரை தாமரை இதழ்களையும் வச்சு அன்னைக்கு உள்ளே வச்சு பூஜை பண்ணுங்க. தீப தூப ஆராதனைகள் காமிங்க. ஸோ அன்றைய தினம் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா வியாபாரம் வந்து செழிக்கும், கல்லாப்பட்டி என்றுமே நிறைஞ்சு வழியும். ஸோ மிக எளிமையான இந்த வழிபாடு வந்து நமக்கு வந்து வியாபார ஸ்தலங்களையும் சரி வீட்லேயும் சரி செல்வ செழிப்பை நமக்கு சேர்க்கும். ரொம்ப எளிமையான வழிபாடுன்னு நினைக்க வேண்டாம். theipirai Ashtami வழிபாடுங்கிறது மிக சக்தி வாய்ந்த வழிபாடு. அதனால தான் அன்றைய தினத்துல நம்ம இந்த வழிபாடை பண்ணணும்னு சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.